lal salaam loss ஆயிடுச்சு, லால் சலாமுக்கு வசூலே இல்லை, rajini படம் மொக்கையாயிருச்சு அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் ஒரு பக்கம் வச்சுட்டு இருந்தாலும் ஒரு படம் தோக்குறதும் ஜெயிக்கிறதும் பல விஷயங்களை பொறுத்து அமையும். சூப்பர் ஸ்டார் Rajinikanth இனுடைய குணம் மட்டும் எப்பவும் மாறாது அப்படிங்கிறத அவர் நிரூபிச்சிருக்காரு. சூப்பர் ஸ்டார் rajnikanth சிறப்பு தோற்றத்துல நடிச்சிருக்கக்கூடிய lal salaam படத்துல Vishnu Vishal, vikranth போன்றவர்களாம் நடிச்சிருந்தாங்க. சூப்பர் ஸ்டார் Rajinikanth இனுடைய மகள் Aishwarya Rajnikanth இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. மொய்தீன் பாய் அப்படிங்கிற கேரக்டர்ல பின்னி பெடல் எடுத்திருந்த சூப்பர் ஸ்டார் rajnikanth அந்த படத்தினுடைய ப்ரொமோஷன்ஸ்க்காக ஏற்கனவே ஆடியோ லான்ச்ல கலந்துகிட்டாரு. அதே மாதிரி அந்த படம் தொடர்பா செய்தியாளர் சந்திப்புகள்லையும் பேசியிருந்தாரு. படம் வெளியாகி மிக்சட் ரிவ்யூஸ் பெற்றிருக்கு. கலெக்ஷன் வைஸ் பார்க்கும்போது ஜெயிலரோட எல்லாரும் கம்பேர் பண்ணி பேசுறாங்க. ஜெயிலர் அப்படிங்கிறது முழு நேரமான சூப்பர் ஸ்டார் Rajinikanth இனுடைய படம். ஆனா lal salaam அப்படிங்கிறது அவர் சிறப்பு தோற்றத்துல நடித்திருக்கக்கூடிய படம். இன்னொன்னு இந்த படத்தினுடைய கதை, இந்த படம் ரிலீஸ் ஆன நேரம், இதையெல்லாம் பொறுத்து தான் வசூல் அமையும் என்றாலும் கூட அந்த படத்தில் பணியாற்றிய கலைஞர்களை அழைத்து பாராட்டியிருக்கிறாரு. பொதுவாகவே சக்சஸ் மீட் போன்ற நிகழ்ச்சிகள்ல a.r.rahman அதிகமாக கலந்துக்க மாட்டாரு. சூப்பர் ஸ்டார் வச்ச அந்த விருந்துல இசைப்புயல் a.r.rahman உள்ளிட்டவர்களும் கலந்துகிட்டு இருக்காங்க. அந்த படத்தில் பணியாற்றிய பல கலைஞர்கள், அவங்கள நிறைய பேர் வந்து முதன் முறையா இந்த மாதிரி ஒரு பெரிய பேனர்ல ஒர்க் பண்றவங்க, ஒரு சிலருக்கு இது முதல் படம், அப்படிப்பட்டவங்களும் சூப்பர் ஸ்டாரோட வீட்டுக்கு வந்து அவர் கொடுத்த அந்த விருந்துல கலந்துகிட்டு இருக்காங்க. ஒரு விதத்துல படத்தினுடைய வெற்றி தோல்வி இதை பத்தி விமர்சனங்கள் வெளியில இருந்தாலும் சூப்பர் ஸ்டார் Rajinikanth இனுடைய இந்த பெருந்தன்மை படக்குழுவினரை நெகிழ வைத்திருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க.